இங்கே பெரும்பாலும் நீங்கள் எடுத்து சொன்ன பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா கஜா புயலில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நிவாரண நிதி இந்த சேரலை. இது இங்கே மட்டும் இல்லை, திருவாரூர்லேயும் காலையில் கேட்டேன், திருவாரூர்லேயும் கேட்டேன். இது பரவலாக டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட மக்களும் இந்த குறைய சொல்லிட்டு இருக்காங்க. அங்கங்கே மறியல் நடந்துகிட்டு இருக்கு, போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதை கூட நாங்கள் சட்டமன்றத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கூட ஒரு அஞ்சு ஆறு நாள் நடந்துச்சு. கவர்னர் அட்ரஸை தாக்கல் பண்ணிட்டு நடந்தப்போ கவர்னர் ஈர்ப்பு தீர்மானத்தை பேசணும், அதே மாதிரி நேரம் இல்லா நேரத்தை பயன்படுத்தி பேசணும். அதுக்கப்புறம் கவர்னர் மீது விவாதம் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனையில் கலந்து பேசும்போது எல்லாரும் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆனால் பேசினப்ப பார்த்தீங்கன்னா அந்த மந்திரியாக, அந்த சம்பந்தப்பட்ட மந்திரியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, தெளிவாக ஒன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பொய்யை மட்டும் தெளிவாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு பகிரங்கமாக சட்டமன்றத்தில் சொல்கிறாங்க. கூட சொன்னோம், நீங்கள் வந்து நேரடியாக வந்து பாருங்க. ஏன்னா நேரடியாக வர முடியல அவங்களால, வந்தால் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. பைக்கில் ஓடினவரெல்லாம் பார்த்தோம். ஒரு மந்திரி அவருடைய தொகுதியில் கூட போய் பார்க்க முடியாத சூழ்நிலை, கேள்வி கேட்டு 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 பயந்து போய் ஒரு செவரேறி குதிச்சு, ஒரு மந்திரி வேலை பாருங்க, செவரேறி குதிச்சு பைக்கில் ஓடி போன கதையெல்லாம் பார்த்தோம். ஆக வரவே முடியல சில மந்திரிகள் உள்ள. ஏன் இன்னும் கேட்குறேன், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சம்பவம் நடந்து எத்தனை நாள் கழிச்சு வந்தார்? அதுவும் எப்படி வந்தார்னா ஹெலிகாப்டரில் வந்தார். வாழ்வு அவருக்கு. ஏன்னா ஹெலிகாப்டரை பார்த்து கும்பிட்டவங்க அவங்கெல்லாம். அந்த அம்மா ஜெயலலிதா ஹெலிகாப்டரில் போகும்போது கீழே இருந்து ஹெலிகாப்டர் பார்த்து கும்பிடுவாங்க. தனி விமானத்தில் போனால் அதை பார்த்து கும்பிடுவாங்க. அவங்க இன்றைக்கி அந்த ஹெலிகாப்டரில் போயிருக்கிறாங்க. சரி, போனார், அங்கே போய் இறங்கி எல்லா இடத்துலையும் போய் பாதிச்ச இடத்துலாம் பார்த்துட்டு இருந்தால் கூட நம்ம மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம், ஓரளவுக்கு ஆறுதல் வந்துட்டு இருக்கோம். அதுவும் பார்க்காம கிளைமேட் சரியில்லை, மழை வந்துருச்சு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்கிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் மட்டும் இல்லை, எங்கள் எம்எல்ஏக்கள் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மட்டும் இல்லை, ஒன்றிய செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, உறுப்பினர்கள் அத்தனை பேருமே எல்லா பணிகளும் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னும் பெருமையாக சொல்லணும்னா, எந்த கட்சியும் வர்றதுக்கு முன்னாடி முதல் முதல்ல திமுக தான். ஆட்சியில் இல்லை, ஆட்சியில் இருக்கவங்க தான் வந்திருக்கணும். ஆட்சியில் இருக்கவங்க வராத எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக தான் வந்தோம். வந்தது மட்டும் இல்லை, முதல் முதல்ல ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் தந்த கட்சியும் திமுக தான்.
அரசியலாக்கி நாங்கள் அதை கொடுக்க முடியாது, நாங்கள் செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். என்னதான் இருந்தாலும் அரசாங்கங்கிறது நம்ம நம்ம நம்மளுடைய நம்முடைய வரிப்பணத்தில் நடக்கிற அரசாங்கம். ஆக அதை விட்டு கொடுக்க முடியாது. நம்ம ஆளுகிறவங்க, பொறுப்பில் இருக்கிறவங்க தவறு செய்யலாம், கொள்ளடிச்சிட்டு இருக்கலாம், அது வேற. ஆனால் அரசாங்கத்தை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. அது நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய ப்ரெஸ்டீஜ், நமக்கு இருக்கக்கூடிய மரியாதை, நமக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமை. ஆக கொடுத்தது மட்டும் இல்லை, Tamilnadu டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தோழர்களுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வச்சேன். நிவாரணத்துக்கு வீடுகள் இழந்திருக்கிறாங்க, குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட உணவு இல்லை, இருக்க இடம் இல்லை, ஆக தூங்குறதுக்கு கூட வசதி கூட இல்லை என்று அவங்களுக்கு தேவையான சில பொருட்கள் அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோள் தான் வச்சேன். நாலே நாளில் Tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி தோழர்கள் ஆங்காங்கே திரட்டி பொருட்களை எல்லாம் அரிசி, பருப்பு, சர்க்கரை, அதுக்கு பிறகு பெட்ஷீட்டு, பாய், போர்வை, கம்பளி, இப்படி பல பொருட்களை சேர்த்து திருச்சியில் அதை கொண்டு வந்து சேர்த்தாங்க. கிட்டத்தட்ட இரநூறு லாரிகள் மூலமாக அதெல்லாம் நம்ம அனுப்பிச்சி வச்சோம்னா அது திமுக ஆட்சியில் இல்லை. இதுக்காக சொல்கிறேன்னா அந்த பணியெல்லாம் நம்ம ஈடுபட்டோம். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க அதை பற்றிலாம் கவலைப்படலை. ஆனால் இதெல்லாம் நாங்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோம். தேர்தல் நேரத்தில் எல்லாம் உறுதிமொழியெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ நான் கூட உறுதிமொழியை கொடுத்துட்டு போய், ஆனால் அந்த உறுதிமொழியை கொடுக்குற நேரத்தில் அதை நிறைவேற்றக்கூடிய நிலையில தான் உறுதிமொழி கொடுக்கணும். கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பெல்லாம் எத்தனையோ உறுதிமொழிகளை தந்திருக்கிறார். ஆனால் அந்த உறுதிமொழிகள் ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றி தந்திருக்கிறார் என்பது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். தொகுப்பு வீடுகளை கட்டுவேன்னு சொன்னார். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு சமத்துவபுரங்களை உருவாக்குவோம், எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் அதில் இருந்து வாழ வேண்டும் என்று ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார். நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தருவேன் அப்படின்னு சொன்னார். வந்த உடனே ரெண்டாவது கையெழுத்து தான் போட்டார் ஃபைலில். அதுக்கு பிறகு கூட்டுறவு வங்கிகளை வாங்கி இருக்கக்கூடிய விவசாயியுடைய கடனை முழுமையாக ரத்து செய்வேன்னு கலைஞர் சொன்னார். அப்போல்லாம் எல்லாம் கேலி பண்ணா, நாங்களே கூட நம்பல. அப்போ எப்படி விவசாய கடன் ரத்து ஏழாயிரம் கோடி ரூபாச்ச எப்படி கலைஞர் ரத்து பண்ணுறேன்னு சொல்கிறாரு, எப்படி முடியும் அப்படின்னு நாங்களே சந்தேகப்பட்டோம். ஆனால் கலைஞர் அவர்கள் இந்த உடனடியாக ஏழாயிரம் கோடி ரூபாய் கடனை ரத்து செஞ்ச முதல்வர் தான் கலைஞர் அவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும்.
ஆக சொன்னதை மட்டும் இல்லை, சொல்லாததையும் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு முதல்வராக இருந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனால் இன்றைக்கு அந்த தலைவர் நம்மிடத்தில் இல்லை. ஆக அண்ணா துயிலக்கூடிய அந்த வங்க கடலோரத்தில் அவருக்கு பக்கத்தில் இன்றைக்கு அவர் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தை வாங்குவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர், ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்தவர், கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தைந்து ஆண்டு காலம் பொது வாழ்விலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர், பதிமூணு முறை சட்டமன்றத்திற்கு நின்று ஒரு முறை கூட தோற்காமல் தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரு தலைவர், இந்த நாட்டிற்கு பிரதமர்களையெல்லாம் உருவாக்கி தந்த தலைவர், ஏன் இந்தியாவின் குடியரசுத் தலைவரையே உருவாக்கி தந்திருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக அவருக்கு கடற்கரையில அண்ணாவுக்கு பக்கத்தில் ஒரு இடம் கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக மறுத்தது இந்த அரசு. நீதிமன்றத்திற்கு சென்றோம், வாதிட்டோம். நீதிமன்றம் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் கேட்கக்கூடிய இடத்துல இடம் ஒதுக்க வேண்டும் என்று தீர்ப்பு தந்தது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் அங்கே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். நான் இன்னும் சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்து மறையில்லை, எதிர்கட்சி தலைவராக இருந்து தான் மறைந்திருக்கிறார். ஆக ஏழாண்டு காலம் ஆட்சியில் நம்ம இல்லை. ஆனால் அந்த மறைந்த தலைவருக்கு எவ்வளவு பெருமையை நாம் தொடர்ந்து இன்றைக்கும் சேர்த்து கொண்டிருக்கிறோம். ஆக அவருடைய மறைவை குறித்த முறையில் கூட உடல்நலத்தை பற்றி கூட அவ்வப்போது அந்த செய்திகள் எல்லாம் கூட முறையாக கழகத்தின் சார்பில், என்னுடைய சார்பில், தெளிவாக மருத்துவமனையின் சார்பில் நாம் வெளியிட்டு கொண்டிருந்தோம். உடல்நலம் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அந்த செய்திகளை வெளியில் சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயலலிதா முதலமைச்சர் பதவியில் இருக்கிறார், ஆட்சி அதிமுக, அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவு மர்மமாகவே இருக்கு. இன்னும் யாரு காரணம்?
ஓபிஎஸ் காரணமா, இபிஎஸ் காரணமா, டிடிவி காரணமா, சசிகலா குடும்பம் காரணமா என்று இப்படி ஒரு சர்ச்சை நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக நான் அப்பவும் சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன், நல்லா நீங்களும் மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக நமக்கு எதிரி, அது வேற. ஆக கொள்கை ரீதியாக நாம் அவங்களோட உட்பட்டு இருக்க மாட்டோம், அது வேற. ஆனால் நாட்டினுடைய முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், ஆக அவருடைய மறைவுக்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிச்சு நாம் ஆட்சிக்கு வந்தோம்னா முதல்ல அவங்கள சிறையில் கொண்டு போய் போடுறதுதான் நம்முடைய வேலை. எழுதி வச்சுக்கோங்க, அது எந்த மாற்றமும் கிடையாது. ஜெயலலிதா வேண்டாம், அதிமுக இருக்கலாம், நமக்கு பிடிக்காத கட்சியாக இருக்கலாம், நமக்கு பிடிக்காத தலைவராக இருக்கலாம், ஆனால் முதலமைச்சராக இருந்து மறைந்திருக்கிறார். முதலமைச்சருக்கு இந்த நிலைன்னா சாதாரணவங்களுக்கு என்ன நிலை, தயவுசெய்து நினைச்சு பாருங்க. ஆக இன்னைக்கு அந்த பிரச்சாரம் தான் நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. நாங்கள் நம்ம கேட்டது சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டிருக்கிறோம். ஆனால் சிபிஐ வந்தால் உண்மை வெளியே வந்துடும் பயந்துக்கிட்டு சிபிஐ வைக்காம அவங்களுக்கு வேண்டிய ஒரு நீதிபதியை நியமித்து, ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமித்து விசாரணை கமிஷன் ஒரு நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கு. விசாரணை கமிஷன் நடத்துகிற நாடகத்திலே இவ்வளோ குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. ஆக இதை நீங்கள் மனசில் பதிவு. இன்னொன்று இன்னொரு செய்தி நீங்கள் தயவு செஞ்சு மறந்துடக்கூடாது. தலைவர் கலைஞர் அவர்களுக்கு அவர் மறைந்ததுக்கு பிறகு தொடர்ந்து இந்நாள் வரையில அவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம், அவருக்கு தான் புகழ் பாடிக்கிட்டு இருக்கோம், அவருக்கு தான் பெருமை சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்த நாட்டில் எந்த தலைவருக்கும் இவ்வளவு மரியாதை. இன்றைக்கும் நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய நினைவிடத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்து மரியாதை பண்ணிட்டு போகிறாங்க. இது வரைக்கும் எந்த தலைவருக்கும் அப்படி ஒரு நிலைமை இருந்ததில்லை. அவர் இறந்ததுக்கு பிறகு, மறைந்ததுக்கு பிறகு நாம் Tamilnadu முழுக்க புகழஞ்சலி கூட்டம் நடத்தணும். பத்திரிகை உலகத்தில் இருக்கக்கூடிய ஜாம்பவான்களை எல்லாம் அழைச்சி திருச்சியில் ஒரு புகழஞ்சலி கூட்டம் நடத்தணும். இது வரைக்கும் யா இந்த தலைவருக்கும் நடத்த நடத்தப்பட்டது கிடையாது. எல்லா தலைவர்களும் வந்தாங்க. நமக்கு பிடிக்காத பத்திரிகைகள், நம்மை அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்று எழுதி கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகைகள் ஆசிரியர்கள்லாம் வந்தாங்க, உரிமையாளர்கள்லாம் வந்தாங்க, பேசினாங்க தலைவரை பற்றி. அதற்கு பிறகு கலை உலகத்தில் இருக்கக்கூடியவங்க, திரை உலகத்தில் இருக்கிறாங்களே, கோவைக்கு அவங்களெல்லாம் அழைச்சி அங்கே ஒரு பெரிய மாநாடு போல ஒரு புகழஞ்சலி கூட்டம் நடத்தணும். அதற்கு பிறகு வைஸ் சான்சலர்ஸ், துணை அவர்களெல்லாம் அழைத்து புகழஞ்சலி கூட்டம் நடத்தணும். அப்புறம் பிரபலமான மருத்துவர்கள், தலைவருக்கு சிகிச்சை செஞ்சவங்க மட்டும் இல்லை, பிரபலமான மருத்துவர்கள், டாக்டர்ஸ், அவங்களெல்லாம் அழைச்சி ஒரு புகழஞ்சலி கூட்டம் நடத்தணும். அப்புறம் தொழிலதிபர்கள், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் எல்லாம் அழைச்சி அதை வச்சு ஒரு புகழஞ்சலி கூட்டம் நடத்தணும். அதற்கு பிறகு சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அவங்களும் தனிப்பட்ட முறையில் நடத்தினாங்க.
அதற்கு பிறகு Tamilnadu டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்கள், பிஜேபி உட்பட தமிழிசை சவுந்தரராஜன் வந்தாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வந்துச்சு, எல்லா தலைவர்களும் நிகழ்ச்சி பாளையங்கோட்டையில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி அங்கே ஒரு புகழஞ்சலி நடத்தணும். எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வைத்தது போல் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அகில இந்திய அளவில் பிஜேபி கட்சியை சார்ந்த அமித்ஷா தான் வர்றதுன்னு ஒப்புதல் தந்திருந்தார். ஆனால் என்ன காரணம் அவர் வர மறுத்துட்டு அதற்கு பதிலாக அவர் சார்பில் நிதின் கட்கரி வந்தார். மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி, பிஜேபி கட்சி, அதிமுக தவிர்த்து எல்லா கட்சி தலைவர்களும் வந்தாங்க. அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய கட்சி தலைவரை வச்சு சென்னையில் நந்தனத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தணும். எல்லாத்தையும் தாண்டி இப்போ சட்டமன்றத்தில் தலைவருடைய இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றினப்போ பெரிய நிகழ்ச்சி. ஆக இப்படி தலைவருக்கு பெருமை தொடர்ந்து சேர்த்துக்கிட்டு இருக்கு. நான் கேட்டேன், ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து மறைந்தார். இது வரைக்கும் அந்த அம்மா மேலே இவ்வளவு பாசம் இருக்கு, அம்மா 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 அம்மான்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, எல்லாரும் படத்தில் ஒரு ஃபோட்டோ எடுத்து பாட்டு பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்து காமிச்சிட்டு இருக்காங்களே, கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்களே, இது வரைக்கும் ஒரு இரங்கல் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்களா? நான் கேட்குறேன். நமக்கு பிடிக்காது அந்த அம்மா, அது வேற. அவங்க கட்சி தலைவர், அவங்க அந்த அம்மாவால் மந்திரியாக இருக்கிறவங்க, அந்த அம்மாவால் இன்றைக்கும் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அந்த அம்மாவால் இன்னைக்கு இந்த நாட்டை குட்டீஸ்வராக்கிட்டு இருக்கிறவங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இறந்த உடனே வந்துட்டாங்க. அந்த அம்மா உயிரோடு இருந்து சிறைக்கு சிறைக்கு போனாங்க பாருங்க. அப்போ பதவி முதலமைச்சர் பதவி போனோன்னு போய் கண்ணு சிந்துனாங்க, ட்ராமாலாம் பண்ணாங்க. சினிமாவில் நடிக்கிறவங்க கூட அப்படி நடிக்க முடியாது, அப்படி நடித்தாங்க. ஆனால் அந்த அம்மா இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாம் சிரிச்சுக்கிட்டே பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஆக இப்படித்தான் இப்போ இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அது புரிஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு சொன்னேனே தவிர ஏதோ அந்த அம்மையாரை விமர்சனம் பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. ஆகவே நான் உங்களையெல்லாம் கேட்டுக்க விரும்புகிறது, இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. எனவே இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும்னா இந்த ஆட்சிக்கு டெல்லியிலிருந்து சப்போர்ட். நியாயமாக மைனாரிட்டி ஆட்சி, அவர் மைனாரிட்டி நிலையில் இருக்குது, மெஜாரிட்டி இல்லை. இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு, நூற்றி பதினேழு சீட்டு இருக்கணும். நூற்றி பதினாலு நேற்று கொண்டு ஒரு மந்திரி பதவி போயிடுச்சு, மூணு வருஷம் சிறை தண்டனை ஒரு தண்டனை கிடச்சிச்சு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு. வந்து அதனால் அங்கேயும் ரேங்க் குறைஞ்சி போச்சு. பதினோரு எம்எல்ஏ கதை என்னங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் அது ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக ஒரு கேள்விக்குறியோட தூக்கு கேட்டில் தொங்கிட்டு இருந்தால் என்ன சூழ்நிலை இருக்குமோ, இந்த நேரத்தில் தூக்கு இழுக்குமோ அப்படின்ற அச்சத்தில் ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை. அதுக்கெல்லாம் சப்போர்ட்டாக பிஜேபி ஆட்சி. பிஜேபி ஆட்சி சப்போர்ட்டாக இருக்கிறதுனால பிஜேபி ஆட்சி என்ன சொல்லுதோ அதுக்கு அடி அடிபணிந்து ஒரு அடிமையாக Tamilnadu டில் இந்த ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. எனவே இந்த ரெண்டு ஆட்சிகளை ஒழிக்கணும்னா, இந்த கொள்ளை அடிக்கக்கூடிய இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும்னா, நீங்கள் வச்ச கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும்னு சொன்னீங்கன்னா, இன்னும் ஒன்று சொல்கிறேன், மத்தியில் நாம் விரும்புகிற நாம் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மத்தியில் வரணும்.
வந்தால்தான் தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை நம்ம தீர்க்க முடியும். நாம் என்னதான் ஆட்சிக்கு வந்தாலும் என்னதான் ஆட்சிக்கு வந்தாலும் நான் தலைவர் கலைஞர் அவர்கள் ஐக்கிய முன்னணி கூட்டணி ஆட்சியை மன்மோகன் சிங் தலைமையில் அமை என்னென்ன திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார் என்பதை தயவு செய்து நீங்கள் நினைச்சு பார்க்கணும். கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது அப்பொழுது மத்திய அரசை பயன்படுத்தி அதில் அங்கம் வகித்து கொண்டு நாம் எத்தனையோ திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. நம்ம திட்டங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆக இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை நீங்கள் எல்லாம் தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கு. ஆகவே நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறது, முற்றுப்புள்ளி வைக்க தலைப்பை போட்டிருக்கோம், பார்க்குறீங்க, முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆக இந்த ரெண்டு ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற போது திமுக ஆட்சி உருவாக தொடக்க புள்ளியாக உங்களுடைய ஆதரவு இருந்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான கிராம சபை கூட்டத்துக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய, ஆர்வத்தோடு வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் மீண்டும் ஏதோ கட்சி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி என்று நினைக்காம இந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாக நீங்கள்லாம் வந்து உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் பகிர்ந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றியை, வணக்கத்தை தெரிவித்து, சொன்னதைத்தான் செய்வோம். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் கலைஞருடைய மகன், கலைஞர் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியவன், கலைஞரால் வளர்க்கப்பட்டிருக்கக்கூடியவன். எல்லாரும் வளர்க்கப்பட்டவங்க தான். இங்கே இருக்க கட்சியுடைய நிர்வாகிகள்லாம் கலைஞரால் வளர்க்கப்பட்டவர்கள் தான். அவர்களெல்லாம் வளர்க்கப்பட்டவர்கள். ஆனால் அவரால் நான் உருவாக்கப்பட்டவன். ஆக அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நான் உங்களுக்கு உறுதி சொல்லுகிறேன், நான் இருக்கிறேன், எதை பற்றி நீ கவலைப்படாதீங்க. வர இருக்கக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு நல்ல ஆதரவை தாருங்கள். அந்த உணர்வோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
அண்ணே, ஒரே ஒரு ஆசை. என் பையன் வந்து.